சட்டசபை முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜகுமார் வழங்க கேட்கலாம். ராஜகுமார், இந்த போராட்டமானது எவ்வளவு மணி நேரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? இந்த போராட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன? இந்த போராட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்? முழுமையான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது புதுச்சேரியில் இந்த போலி மாத்திரை விவகாரம் என்பது பூதாகரமாகி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த போலி மாத்திரை விவகாரத்தில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்து சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் சட்டசபையை முற்றுகையிடும் போராட்டம் என்பது நடைபெற்றது. தொடர்ந்து சட்டசபை சட்டசபையை முற்றுகையிட முயன்றதால் போராட்டத்தில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றார்கள். அதாவது பிரபல நிறுவனங்களின் பெயரில் உயிர்காக்கும் மருந்து மாத்திரைகள் போலியாக தயாரித்து தொழிற்சாலை ஒன்று புதுச்சேரி இயங்கி வந்தது. இந்த தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் நடத்திய சோதனையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டன. மேலும் இது இந்தியா முழுவதும் விற்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகின்றது. அவற்றில் உற்பத்தி செய்யப்பட்ட ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான மாத்திரைகள் இந்தியா முழுவதும் சப்ளை செய்யப்பட்டிருப்பதும் ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. இந்த முறைகேட்டில் ஆட்சியாளர்களுக்கும் தொடர்பு உள்ளதாக பல்வேறு அரசியல் கட்சியினரும் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வருகின்றனர். இந்த நிலையில் இந்த போலி மாத்திரை விவகாரத்தில் இந்த புதுச்சேரி இந்த போலி மாத்திரைகளின் மருத்துவ மருந்து மாத்திரைகளின் கேந்திரமாக விளங்குவதாகவும் புதுச்சேரி இவ்வாறாக மாற்றிய புதுச்சேரி ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்தும் மக்களின் உயிரோடு விளையாடும் குற்றவாளிகள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் இந்த சட்டசபை முற்றுகை பேரணி என்பது இன்று காலை தொடங்கியது. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய காமராஜர் சிலையிலிருந்து புறப்பட்ட இந்த பேரணியில் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், அனிபால் கென்னடி, சம்பத் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் ஊர்வலமாக வந்தனர். காமராஜர் சிலையிலிருந்து நேரு வீதி வழியாக ஊர்வலமாக வந்த அவர்கள் சட்டசபையை முற்றுகையை முயன்றனர். அப்போது ஜென்மராகினி பேராலயம் அருகே காவல்துறையினர் தடுப்புகள் அமைத்து அவர்களை தடுத்து நிறுத்தினர். இருப்பினும் தடுப்புகளை மீறி அவர்கள் சட்டசபையை முற்றுகையிட முயன்றதால் காவல்துறையினருக்கும் போராட்டத்தில் திமுகவினருக்கும் இடையே லேசான சில்லுமுள்ளும் ஏற்பட்டது. தொடர்ந்து அவர்கள் காவல்துறையினர் பேச்சுக்கு சமாதானமாக போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் எதிர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் சிவா உள்ளிட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் தற்போது கைது செய்திருக்கின்றனர். அதாவது புதுச்சேரியில் இந்த போலி மாத்திரை விவகாரம் என்பது பூதாகரமாகி இருக்கும் நிலையில் பல்வேறு அரசியல் கட்சிகளும் இதற்கு புதுச்சேரி ஆளக்கூடிய அரசை கண்டித்து பல்வேறு போராட்டங்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று திமுக இந்த மாபெரும் போராட்டம் என்பது முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று புதுச்சேரி ஆளும் அரசை கண்டித்து இந்த சட்டசபையை முற்றுகையிட முயன்றதால் தற்போது பெரும் பரபரப்பான ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட நிலையில் தற்போது அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.